நாம் அன்றாடம் பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறோம். இந்த ஐம்புலன்களும் குறைபாடுகள் உள்ளவரை பார்க்கிறோம். மெய்வாய், கண், மூக்கு, காது, இந்த ஐந்து புலன்களும் இருக்கும். ஆனால் ஏதோ ஒன்று குறைவாக இருக்கும். காது கேளாமை இருக்கும், பேச முடியாமை இருக்கும், உடலிலே ஊனம் இருக்கும், வாயிலே பல் பிரச்சனைகள் இருக்கும், மூளையிலே சிந்திக்கும் திறனற்றவர்களாகவும் இருப்பார்கள். இதற்கெல்லாம் காரணம் கடவுளா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏன் கடவுள் இல்லை என்று சொல்கிறேன் என்றால், அப்படி ஒருவர் இல்லை. ஆதலினால்தான் நான் சொல்கிறேன், நான் மீண்டும் சொல்கிறேன், கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அப்படி என்றால் இந்த குறைபாடுகளுக்கு என்ன காரணம்? அதை சரி செய்ய முடியுமா என்று ஒரு ஆலோசனை கேட்டால் மருத்துவர்கள் சொல்வார்கள், கண்ணிலே பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்து விடுவார்கள், காதிலே பிரச்சனை இருந்தால் சரி செய்து விடுவார்கள், வாயிலே பிரச்சனை இருந்தால் சரி செய்து விடுவார்கள், மூளையிலும் பிரச்சனை இருந்தால் சரி செய்து விடுவார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு இன்று மருத்துவம் மகத்தான செயல்களை மக்களுக்காக, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு செய்து வருகிறது. மருத்துவம் எங்கிருந்து வந்தது? இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த மூலிகையிலிருந்து சாரத்தை எடுத்து அது இப்படி ரசாயன பொருளாக மாற்றி அது மாத்திரையாகவும் அல்லது டானிக்காகவும் அல்லது வேறு வகையிலோ சிரப்பு போன்ற தாவர வடிவிலே அவர்கள் கொடுக்கிறார்கள். அதை சாப்பிட்டால் சரியாகிவிடுகிறது. சிலருக்கு நிரந்தரமான பிறக்கும் பொழுதே ஊனம் இருக்கும். அதை சரி செய்வது கடினம் என்று மருத்துவர்கள் கூறிவிட்டார்கள். இடையிலே ஏற்படக்கூடிய இந்த புலன்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய முடியும். இது அன்றாடம் நாம் பார்க்கிறோம். மூளையிலே சிலருக்கு குழப்பம் இருக்கும், சரியான சிந்தனை சக்தி இருக்காது. அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தால் அவர்கள் சரியாகி விடுவார்கள்.
அதுக்கு தான் சைக்காட்ரிஸ்ட்லாம் இருக்கிறார்கள். எதற்காக சைக்காட்ரிஸ்ட் என்றால் மனோதத்துவம் தான். அந்த முறையில் அவர்களை குணப்படுத்துவார்கள். காலிலே ஊனம் நடக்க முடியாது என்றால் செயற்கை கால் வைத்து விடுகிறார்கள், கை வைத்து விடுகிறார்கள். அந்த அளவிற்கு மகத்தான ஒரு செயலை மருத்துவம் செய்கிறது. அதை யாராலையும் மறுக்க முடியாது. என்ன குறைபாடுகள், தங்கத்திலே குறை இருந்தால் கூட அது சரி செய்து விடலாம். அதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதை எல்லோருக்கும் பகிர்வோம்.